அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம் அனைவருடைய ஹாஜத்தும் நிமிடத்தில் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு ஒற்றை வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஏகப்பட்ட பிரச்சனையில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? இன்னும் வெளியில் சொல்ல முடியாத எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும். சிலதை நம்ம வெளியில் சொல்லுவோம், சிலதை சொல்லவே முடியாது. சொன்னால் நம்முடைய கண்ணியம் பாதிக்கப்படுமோ, நம்முடைய மரியாதை போயிடுமோ அப்படின்னு நினைப்போம். ஆனால் சொல்ல வேண்டிய நபர் ஒருத்தங்க யார் அப்படின்னா அது அல்லாஹ் தான். அல்லாஹ் தாலா ஏற்கனவே நம்ம செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் பார்த்துட்டு தான் இருக்கான். நம்ம எவ்வளோ பெரிய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அல்லாஹ் தாலாவுக்கு அது தெரியும். அதனால் நம்மை அறிந்த நம்மோடே இருக்கக்கூடிய நம்முடைய ரப்பு கிட்ட சொல்கிறது தான் சரியான ஒரு தீர்வாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம மனுஷங்க கிட்ட ஒரு உதவியை கேட்குறோம், ஆறுதல் கேட்குறோம் அப்படின்னா அது நிலையானது கிடையாது. யார் நிலையானது அப்படின்னு பார்த்தா நம்முடைய ரப்பு தான் எப்போவுமே நிலையானவன். அவன்கிட்ட தான் நம்ம நம்பிக்கையையும் ஆறுதலையும் கேட்கணும். இன்னும் நமக்கு எது விருப்பமோ அதையும் நம்முடைய ரப்பு கிட்ட தான் கேட்கணும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப வலுவான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை உங்களுக்கு தேவையானதை மனசில் நினச்சிக்கிட்டு நாற்பது முறை நீங்கள் உச்சரிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க. நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்க்குற விஷயங்கள் கூட அல்லாஹினுடைய ரஹ்மத் கொண்டு காலையில் உங்களுக்கு நடந்துடும். இப்போது அப்படிப்பட்ட அந்த வலுவான வார்த்தை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம அன்த ரஜா அப்படிங்கிற இந்த வார்த்தையை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாற்பது முறை நீங்கள் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை ஒப்படைச்சிட்டு உங்களுடைய தேவைகளை ஒப்படைச்சிட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நீதான் என்னுடைய ஒரே நம்பிக்கை. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லும்போது நம்முடைய ரப்பு நமக்கு எதுவெல்லாம் தேவையாக இருக்குதோ அதை அனைத்தையுமே கண்டறிந்து நமக்கு உதவிகள் செய்வான். இன்னும் நமக்கு ஆறுதலும் கொடுப்பான். ஏன்னா நம்பிக்கைக்குரியவன் நீ மட்டும்தான் அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை புகழ்கிறோம். இன்னும் இது ஒரு ஆறுதல் தேடக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் இருக்குது. அதனால் அல்லாஹ்வினுடைய ஆறுதலும் அல்லாஹ்வினுடைய உதவியும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இன்னும் இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நம்ம பொறுப்பை ஒப்படைக்கிறோம். அதனால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நமக்கு அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். எனவே இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் சொல்லிட்டு தூங்குங்க. மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.